திமுக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்க. முன்னாள் ஆளுநர், முன்னுக்கு முன்னாடி இந்த ஆளுநர்கிட்ட அந்த ஃபைல்ஸ் எல்லாம் மத்திய அரசு போகாம இருக்குமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா போகாம இருக்குமா? எல்லாவுடைய ஃபைல்ஸும் எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்திருக்கு, எப்படிலாம் பணம் சமாளிச்சுக்கிற அத்தனை ஃபைலும் இருக்கிற போது ஏன் ADMK ஃபைலை விடலை அப்படின்னா, மாநாடுல இளைஞர்களே வரல, குறைவா வந்திருக்காங்க. கட்சியில் இருக்க நிர்வாகிகள் தான் வந்திருக்காங்க ஒழிய, கட்சி நிர்வாகிகள்லாம் காசு கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க ஒழிய, உண்மையான உணர்வோடு இதுக்கு முன்னாடி கலைஞர் தலைமையில் அந்த மாநாடு மாதிரி இது அல்ல, இது காட்சி மாநாடாயிடுச்சு. இதுல இன்னொரு விஷயம், திமுக செய்த தவறு என்னன்னா, இப்ப பெண் உரிமை அப்படின்னு திமுக சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுற போது பெண் உரிமை பத்தி பேச முடியுமா? முப்பது மணி எது வரைக்கும் சொல்றதே வந்து கேலி சித்திரம் ஆயிப்போச்சு இல்ல. அப்படி இது எதை குறிக்கிறது? நூறு கிராம் ட்ரெஸ் போட்டு ஆடுறாங்கன்னா இது எதை குறிக்கிறது? இது பெண்ணியத்தை குறிக்குதா? இந்திய லெவலில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. இப்படி இருக்கிற போது மிகப்பெரிய ஆளுமிக்க மோடியை வீழ்த்த முடியுமா? சோ மோடி மோடிக்கான கிரகம் சரியா இருக்கிறது. இது நான் ஜோசியக்காரன் கிடையாது. மோடிக்கான பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா இந்திய கூட்டணிக்கான நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு.
வரி விதிப்புகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அடித்தட்டு மக்களையும் பாதிக்கிற அளவுக்கான அரசினுடைய நடவடிக்கைகளை தாண்டி பாசிட்டிவிட்டி இருக்கா? பிஜேபி கூட்டணியை திறந்ததுனால அதிமுகவுக்கு வலிமை அப்படிங்கிறது அப்ப அந்த அந்த விஷயமே வரலையே.
அது வந்து இல்ல சொல்லுது. அதுக்கு அப்படி இல்லை வலிமைன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணா, பிஜேபி மோடியும் அமித்ஷாவும் விமர்சனம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விமர்சனம் பண்ணாம இதுவரை எடப்பாடி அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காரா? ஒரு இடத்துல விமர்சனம் செஞ்சிருக்காரா? அப்படிங்கிற போது எப்படி வந்து லாபம் கிடைக்கும் நினைக்கிறீங்க? மோடி எதிர்க்கவே மாட்டார், விமர்சனம் செய்ய மாட்டார். அப்படிங்கிற போது நீங்க எடுத்துக்காட்டு உதாரணம் எடுத்துங்க, ராமர் கோயில் திறக்கானிக்கே உடம்பு சரியில்லாம ஏன் போனோம்? இப்ப எடுத்துக்காட்டு கலைஞருடைய சிலை திறப்புலாவுக்கு ஏன் நிதிஷ்குமார் உடம்பு சரியில்லைன்னு வரல? இதுல அரசியல் உள்நோக்கம் இருக்கா இல்லையா? இது எப்படினாலும் பின்னாடி வந்து எடப்பாடியுடைய தலைமையில் இருக்க அத்தனை பேருக்கும் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குரிய. ஏன்னா
அனைத்து தொகுதிகளிலுமே வந்து அதிமுக தனித்து நிற்கிறது அப்படிங்கிற ஒரு பிரேக்கிங் இப்போ வந்திருக்கு.
வேற வழி கிடையாது. ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றவனுக்கு சோகா எடப்பாடி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எடப்பாடி இருக்கிற தலைமையில் இருக்கிற அமைச்சர்களும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா பத்தாண்டுகளா பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சவங்க. இன்றைக்கு பாஜகவுடைய வளர்ச்சியை கண்டு நடுங்கி இருக்கிற அமைச்சர்கள் இந்த பந்தயத்தில் விட மாட்டாங்க. இதுல பலியாடு யாரு?
அதான் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணுன்ற மனநிலை முதல்ல அவங்களுக்கு இருக்கா?
திமுகவை மையமா எதிர்க்கிற விஷயமா இருக்கும் ஒழிய பாஜகவை மோடியையும் அமித்ஷா அவர்களையும் பாஜகவுடைய அரசையும் ஒரு வார்த்தை கூட அதிமுக எடப்பாடி பேச மாட்டாங்க. எழுதி வச்சு.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இந்தியன் பொலிட்டிக்கல் டெமோக்ராட்டிக் ஸ்ட்ராட்டஜிஸ் அமைப்பினுடைய நிறுவனர் திரு திருநாவுக்கரசு அவர்கள். அவரிடம் தற்போது நடந்துகிட்டு இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான பல்வேறு கட்சிகளினுடைய பணிகள், அப்புறம் இந்த தேர்தல் எப்படி அமைய போகிறது அது குறித்து, அதை சுற்றிய பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் என் தமிழ் உறவுகளுக்கு. நட்பல் நல்ல தோழர்.
நம்ம லாஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசினோம். பேசின போது ஜனவரி வரும்போது பாருங்க, ஐஎன்டிஏக்குள்ள பெரிய மாறுதல் ஏற்படும், ஒரு உடையும், அந்த கூட்டணி உடையும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே போல தற்போது முக்கியமான மூன்று கட்சிகள் வந்து அதுலேருந்து வெளியேறிட்டாங்க. ஸோ அங்கேருந்து நான் கேள்வி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். தற்போதைய அந்த நிகழ்வை நீங்கள் எந்த கோணத்தில் பார்க்குறீங்க?
இல்ல, அது வந்து பதினேழு ஆண்டுகளாக முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்து நிதிஷ்குமார் அவர்கள். அவருடைய அரசியல் வாழ்க்கையில பட்டாலிபுரம் என்று கேள்விப்பட்டிருப்போம், நம்ம வர்ற தமிழ் வரலாறு படிச்சிருப்போம். பட்னாவுடைய நம்மளுடைய நிதிஷ்குமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிப்பு பல்ட்டி அடிக்கக்கூடிய பல்ட்டி மாமான்னு சொல்லுவாங்க, அந்த பட்னாவில் வந்து சொல்லப்படுவாங்க. அவர் பெயர் பெற்றவர். அவருக்கு இது புதுசல்ல, பல ஆண்டுகளாக இதை செய்யக்கூடியவர். கலைஞருடைய சிறை திருவிழாவுக்கு நிதிஷ்குமார் வரபோது ஒரு கொஸ்டின் ஏட்ட எழுப்புனீங்க, இது மாதிரி வரல. அவர் தான் வந்து இந்த ஐஎன்டிஏ கூட்டணி புள்ளி கூட்டணி ஒருங்கிணைப்பே அவர் தான், அதுக்கான கரு அவர் தான். அப்படின்ற போது இவர் வந்து ஏன் நிதிஷ்குமார் குறிப்பா வந்து தமிழ்நாட்டில் வரல? ஏன்னா ஒருங்கிணைப்பாக பேசப்பட்டது, ஒருங்கிணைப்பா பிரதமர் வேட்பாளர் தான் பேசப்பட்ட சூழ்நிலை, ஏன் வரன்றப்போ ஒரு கேள்வி என்கிட்ட எழுப்புனீங்க. அப்பயே சொன்னேன், தொலை இதுக்கெல்லாம் முடிவு ஜனவரி மாசம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். இப்பயும் சொல்றேன், பிப்ரவரி மாசம் லாஸ்ட்டுக்குள்ள நிறைய மாறுதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல தேர்தல் டேட்டை அறிவிக்க போறாங்க. ஸோ ஏப்ரல் மாசம் தேர்தல் நடக்கிறது. மா மே மாதம் இரண்டாம் வாரம் வந்து பதவியேற்றுக் கொள்வாங்க, முதல் வாரம் இரண்டாம் வாரம் பதவியேற்றுவாங்க. இதை நோக்கி பாஜக அஜெண்டா சென்று கொண்டு இருக்கிறது. கர்நாடகாவில் முக்கியமான புள்ளி பாஜக போற வாய்ப்பு இருக்குது. பஞ்சாப்ல இருக்கிற அகாலிதம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட மறுபடியும் பேச்சுவார்த்தை ஃபண்டு என்ன ஒன்று கொடுக்க போறாங்க. ஃபைனல் முடிவு வரப்போகுது, அகாலிதத்திலிருந்து பாஜக கூட்டணி வரப்போகுது. பிஆர்எஸ் வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அதுவும் பாஜக சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்திய கூட்டணிக்கு ஒரு எதிர்ப்பான ஒரு கூட்டணியை அமைப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது.
இப்போ இதில் முக்கியமாக வந்து நீங்கள் சொல்கிறது போல் நிதிஷ்குமார் அவர்கள் தான் இந்த ப்ராசஸே ஸ்டார்ட் பண்ணது. இப்போ அவரே வெளியே போயிட்டாரு அப்படின்ற போது, அண்ட் அதுவும் இல்லாமல் இன்னும் இரண்டு முக்கியமான கட்சிகள் ஆம் ஆத்மி அண்ட் மம்தா பானர்ஜி அவர்களுடைய கட்சி, இவங்களாமும் வெளியில் போயிருக்கும் போது அப்போது இப்போ கூட்டணி வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிட்டு வருது ஐஎன்டிஏ, இதை எப்படி காங்கிரஸ் தாக்கு பிடிக்க போகிறதுன்ற ஒரு கேள்வி எழுது. திரும்ப எப்படி ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறாங்க, இருக்கிறவங்களை எப்படி காப்பாற்றிக்க போகிறாங்கன்னு. இப்போ அதில் வந்து காங்கிரஸ் தலைமை என்ன மனநிலையில் இருக்காங்க?
இருக்கிறவங்க யார் இருக்கான்றாங்க? இருக்கிறவங்க யார் இருக்காங்க?
இல்லை மற்ற கட்சிகளை சொல்கிறேன்.
மற்ற கட்சி வடநாட்டை பொறுத்த சந்தர்ப்பத அரசியல் தோழர், வடநாட்டு மாநிலத்து அரசியலை பொறுத்த முடிவு செய்யப்பட அரசியல், எந்த நொடியும் எப்படி மாறக்கூடியவர்கள். அவர்களை வைத்துக் கொண்டு இந்திய கூட்டணி என்ற ஒரு கப்பலை நகர்த்தி கொண்டு பிரதமராகலாம் என்ற கனவு ரொம்ப கடினமான விஷயம். ராகுல் காந்தி அவர்கள் மீது மிகப்பெரிய சுமை விழப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தி வர டேட்டை வச்சு கரெக்டா வந்து அன்னைக்கே ராஜினாமா பண்ற காலைல ஈவினிங்கே பதவி ஏற்கிறான்னா ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதா இல்லையா? அதனுடைய இதை தான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பாஜக வந்து இருநூத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி எழுபது சீட்டுகள் வந்து கன்ஃபார்ம் பார்த்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி இருக்கிற போது எப்படினாலே நாளை திமுகவே வெற்றி பெற்று விட்டாலும் பாஜக போறதற்கு சந்தேகம் இல்லை எலெக்ஷனுக்கு பிறகு. ஏன்னா டி ஆர் பாலு அவர்களும் ஜெகத்ரட்சனும் அதை விரும்புறாங்க, ஏன் குறிப்பா ஸ்டாலின் அவர்களே விரும்புறாங்க. சோ அப்படி இருக்க போது எதுனாலும் எதுனாலும் நடக்கும்.
இல்லை இப்போ இதில் குறிப்பாக இப்போ நிதிஷ்குமார் இந்த வெளியில் போன விஷயம், அதில் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் சமீப காலமாக நடந்த நிகழ்வுகள் எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் அவரோட ப்ரெஸ் மீட்டில் அவர் சொல்கிறாரு. அப்போ அதில் முக்கியமான பங்கு வகிக்கிறது திமுக, திமுகவினுடைய செயல்பாடுகள் சனாதனத்திலேருந்து ஆரம்பித்து கடைசியில் அந்த ஹிந்தி தொடர்பான விஷயங்கள் வரைக்குமே. அப்போது அதில் இதில் திமுகவின் பங்கு எத் எத்தகையதாக இருக்குது?
திமுகவின் பங்கு கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடி வரையும் இருக்கு, அதை தாண்டி வந்து இல்லை. நீங்க கலைஞரை போல அல்ல. கலைஞர் வந்து பாத்தீங்கன்னா மோடி எதிர்க்கிற பல நிகழ்வுகளை நான் அடிக்கடி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். கலைஞர் அவர்கள் வந்து சாணக்கியமா சதுரங்கமா நடத்துவார். எப்போ வந்து சர்க்கரை கமிஷன் பிரச்சனையில் அவர் வந்து அதை நீண்டு அனுபவிச்சாரோ அதுக்கு பிறகு மத்திய அரசை பகச்சிக்காம சுமூகத்தை கொண்டு வருவார். மோடியே பிடிக்க பிடிக்கலனா கூட என்ன சொல்லுவார்னா, நண்பர் மோடி அவர்களே அப்படின்னு ரூம்ல போய் திட்டிக்குவார். அது ஒரு விஷயம், கண்டமணி திட்டுவார் கலைஞர். ரூமுக்குள்ள வந்து கலைஞரை வேற மாதிரி பார்க்கலாம். ஆனா இதே வெளியில வந்து ஊடகமோ மேடையிலோ பேசுகிற போது என் நண்பர் மோடி அவர்களுடைய ஆட்சியை எதிர்க்க வேண்டும் சொல்லுவார். ஆனா இன்றைக்கு சைட்டா முதலமைச்சர் இருக்கிறார். மத்திய அரசினுடைய எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குன்றதை தெரியாம புரிதல் இல்லாம பேசுகிறார். அதே மாதிரி வடநாட்டுக்காரர்களுடைய அரசியலை வந்து புரிதல் இல்லை. ஏன்னா எந்த நொடியும் இப்ப மம்தா அவர்கள் எடுத்துங்க, இப்ப வந்து போற்று சற்று மாப்பிள்ற மாதிரி படையப்படுத்த சொல்ற மாதிரி அவங்க என்ன சொல்றாங்க, நான் இருக்க இல்லை ஒண்ணு, அது தெளிவில்லாம இருக்கு பாருங்க. ஐஎன்டிஏ கூட்டணி தான் இருக்க, ஆனா மாநிலத்தில் இல்லை. இப்ப வந்து மா வெஸ்ட் பெங்கால் இல்லைன்னா மம்தா அவர்கள் இந்தியா முழுக்க ஒரு கட்சியா குழப்பம் பாருங்க. இந்தியா முழுக்க வலுவான கட்சி அல்ல, மம்தா அவர்களும் ஒரு மாநிலத்துக்கான கட்சி. அந்த இடத்துல நான் தனியாக தான் நிற்பேன், நான் கூட்டணி யாருன்னு சேர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலும் அப்படிதான் சொல்றாங்க. ஸோ அங்க வந்து பாஜக இது நம்ம பஞ்சாப்ல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான் பிரதான எதிர்கட்சி. அப்படின்ற போது அங்க அது மாதிரி இங்கே கேரளாவில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிர்கட்சி. இந்திய லெவலில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு. இப்படி இருக்கிற போது மிகப்பெரிய ஆளுமிக்க மோடியை வீழ்த்த முடியுமா? இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக என்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சர் பொறுப்பேற்றாரோ அதுல இருந்து இன்று வரை தோல்வி செஞ்சிருக்காரா? சொல்லுங்க, தோல்வி செஞ்சிருக்காரா? இந்த ஆட்சி மீது வெறுப்பு இருக்கு, எல்லாம் இல்லை, இது எல்லாமே இருக்கு. குஜராத்ல முதலமைச்சர் கூட வெறுப்பு இருந்துச்சு, ஆனா அவர் சாதகமாக்குனாரா இல்லையா? ஸோ மோடி மோடிக்கான கிரகம் சரியா இருக்கிறது. இது நான் ஜோசியக்காரன் கிடையாது. மோடிக்கான பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு, ஆனா இந்திய கூட்டணிக்கான நெகட்டிவ் விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ இதை கடந்து வந்து ராகுல் காந்தியுடைய தலைமையில
இல்ல ஆமா, பிரதமர் மோடிக்கான பாசிட்டிவ் விஷயங்கள் அப்படிங்கிறது இப்போ கடந்த பத்தாண்டுகளாகவே விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், மற்ற வரி வரி விதிப்புகளாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அடித்தட்டு மக்களையும் பாதிக்கிற அளவுக்கான அரசினுடைய நடவடிக்கைகளை தாண்டி பாசிட்டிவிட்டி இருக்கா? இல்லை அந்த மாதிரியான செயல்பாடுகள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தல, பர்டிகுலர்லி வட இந்தியாவில்?
இது எலெக்ஷன் வேறத்துல அவங்க ரிசல்ட்டை கரெக்டாக எடுத்துருவாங்க, அதான் பிரச்சனை. இப்போ ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பாசிட்டிவ் இருந்துச்சா? இல்ல இல்ல, அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை தன் பக்கம் சாதகமாக்குனாங்களா ரெண்டாவது முறை. அது மாதிரி தமிழக எடை மத்தியில் நடைபெற ரெண்டாயிரத்தி பாராளுமன்ற தேர்தலில் மோடி அதை சாதகமாக்குன்ற ஐடியாலஜியை வகுத்துட்டாங்க. அதுக்கு நான் மோடிக்கு ஆதரவாக சொல்றேன் எனக்கு வேண்டாம், புரிதல் வேண்டும். பார்த்தீங்கன்னா மோடிக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து அழகாக வகுத்துட்டாங்க, மாநில அளவில் தெளிவாக வகுத்துட்டாங்க. இந்திய கூட்டணி எப்படி வீழ்த்துற விஷயத்தை கரெக்டாக கையில் எடுத்துட்டு கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்றாங்க. இந்த பிப்ரவரி மாதம் லாஸ்ட்டுக்குள்ள இந்திய கூட்டணி எந்த அளவுக்கு இடியப்பச்சுக்கள் போன்றதை பொறுத்து தான் பார்க்கணும்.
சொன்னது போல இப்போ கடைசியில் அவங்க வந்து ஒரு திட்டத்தை வகுத்துட்டாங்க. அதுல ரொம்ப பிரதானமானது அந்த ராமர் கோயில் விஷயம் பார்க்குறீங்களா? ராமர் கோயில் ராமர் கோயில் திறப்பு மையப்படுத்தி எத்தகைய மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை அதான் உதாரணத்துக்கு நம்ம ராமேஸ்வரம், தமிழ்நாட்டுக்கு ராமேஸ்வரத்துக்கு போங்க, அங்கே தமிழனை விட அதிகமாக வடநாட்டுக்காரர் தான் வரான். ஸோ கிட்டத்தட்ட நூற்றுக்கு பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வடநாட்டுக்காரர் வரான். இங்கே பாரத பாரத ராமாயணத்தை பற்றிய புரிதல் இங்கே கம்மி. ஹரி ராமா ஹரி கிருஷ்ணா, ராமரை பற்றியும் அனுமனை பற்றியும் புரிதல் ரொம்ப குறைவு. சில இந்துக்களில் தான் புரிஞ்சிருக்காங்க. இப்போதான் தமிழ்நாட்டில் ஆன்மீக அரசியல் கொஞ்சம் வேறெடுத்திருக்கிறது. அதுக்கடுத்து சனாதனை பற்றி இப்போ புரிதல் வந்திருக்கிறது. சனாதனம்னா நம்முடைய தாத்தம் பாட்டி ஒருக்கான ஒரு சம்பிரதாய முறைகளை நம்ம கேட்டை விட்டுவிடக்கூடாது, நம்ம சாதி ரீதியான சமூக ரீதியான விஷயங்களை விட்டுவிடக்கூடாதுன்ற விஷயங்களை சனாதனம் பற்றிய புரிதல் இன்றைக்கு வந்திருக்கிறது.
இனிவரும் காலத்துக்கு சனாதனை பற்றி udhayanidhi stalin பேசுவார் என்றது கேள்விக்குறி. ஏன்னா அவருக்கே இப்போதான் சனாதனை பற்றியுடைய பாதிப்பு எந்த அளவுக்குன்றது புரிதல் வந்திருக்கிறது. ஆகவே இதை மறுபடியும் கையில் எடுக்க மாட்டாங்க. திமுக எடுக்காது. கலைஞர் எடுத்தே தோத்துட்டார். இன்றைக்கு தொட்டதனுடைய விளைவு என்னன்னு புரிஞ்சுட்டாங்க. மூணு மாதத்துல பாஜக அமோகமா வெற்றி பெற்றது. ஆகவே இனிவரும் காலத்துக்கு பாஜக பற்றி இது மாதிரி சனாதனை பற்றி மற்ற என்ன விஷயம் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கு வடநாட்டிலே வந்து திமுகவுடைய ஆதிக்கம் வராது. வடநாட்டுடைய அரசியல் வந்து வேறு. அப்படி பார்க்கிற போது வடநாட்டிலே பாரதிய ஜனதாவுடைய கை ஓங்கி இருக்கிறது. வருகிற பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமா மூன்றாவது முறையா ஹாட்ரிக் பிரதமராக வர்றதுக்கான வாய்ப்பு களம் அவர்களுக்கு சாதகமாக உருவாயிட்டு உருவாயிட்டு இருக்கு.
வட இந்தியாவில் தான் வெற்றி வாய்ப்புகள் இப்போ அதிகமாக இருக்குது அப்படின்ற போது இப்போ தென்னிந்தியாவில் பாஜக, ஏன்னா பாஜகவினுடைய இலக்கு அப்படிங்கிறது தென்னிந்தியாவை நோக்கி இருக்குது அப்படிங்கிறதும் நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடியெல்லாம் பேசணும்.
இல்ல, தென்னிந்தியா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா தமிழகம் வந்து ரேடார் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்ப ரேடார் இல்ல. எடப்பாடியுடைய தலைமையில் ஆடு மேல தண்ணி விதை போட்டாங்க, அது எப்பனாலும் வெட்டிக்குவாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி பெற்ற பிறகு தமிழ்நாட்டில் ரேடார்ல பாஜக வந்துவிடும். இப்போது பாஜக ரேடார்ல சற்று தெரிகிறது. ஆனால் பெருசா வந்து ரெண்டாயிரத்தி இருபது தான் அதை பிளானா போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜெயிச்சுட்டு அதுக்கிட்ட தமிழகத்தில் கால் ஊன பார்ப்பாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த ஏற்கனவே கர்நாடகா வந்து ஊண்டிட்டாங்க. இப்போ பாண்டிச்சேரியை பொறுத்த அந்த உள்துறை அமைச்சர் இருக்கிற அவர் தான் வந்து கேண்டிடேட் ஆகிறார். மேக்ஸிமம் ட்ரை பண்ணி ஜெயிக்க பார்ப்பாங்க. அதுக்கடுத்து வந்து இந்த பிஆர்எஸ் கட்சி பிஜேபியோட பேசிட்டு இருக்காங்க. மேபி இப்போ இணைஞ்சவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சந்திரபாபு நாயுடு இணைஞ்சிட்டாங்கன்னா தெலுங்கானாவில் கால் ஊனிடுவாங்க.
ஸோ தென்னு தென்னிந்திய கட்சிகள்கிட்டையும் மாற்றங்கள் வரப்போகிறது.
வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைமையிலான கூட்டணி வந்து நிறைய உருவாக்க வாய்ப்பு இருக்கு. ADMK தலைமை கூட்டணி சேர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ADMK உடைய கேண்டிடேட்டுக்கு பணம் போட்டாங்கன்னா சமாளிக்கப்பட்ட அமைச்சர்கள்லாம் மாட்டிக்குவான். இப்ப சமாளிக்கப்பட்ட அமைச்சர்கள்லாம் பாத்தீங்கன்னா தைரியமா ஒரு ஐநூறு கோடி
நான் ஒன்று கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது என்ன என்ன இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிரதான கட்சி திமுக அல்லது அதிமுக அப்படின்ற போது மற்ற கட்சிகள் கூட்டணி சேர்றது இந்த ரெண்டு கட்சிகளோட இருக்கும்.
இல்ல
ஆனால் நீங்கள் பாஜக கூடன்னு சொல்றீங்க.
களம் மாறப்போகுது. களம் மாறதுக்கான வாய்ப்பு சொல்றது எதை வச்சு சொன்னீங்கன்னா மத்திய அரசினுடைய பகைச்சு பகைச்சல பகைச்சிக்க மாட்டாங்க.
அதான் எதை வச்சு எதை வச்சு எதை வச்சு சொல்றீங்க?
நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபது வந்துருச்சுன்னா இங்க இன்வெஸ்ட் பண்றவங்களுடைய அமைச்சருடைய கதி அரோகதி. அதுல அந்த தைரியத்தோடு வீரியத்தோடு அமைச்சர்கள் எடப்பாடி எடப்பாடியுடைய தலைமையில் இருக்கிற அம இருக்கிற அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் வந்து செலவு பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படிங்கிற போது யார் மடியில் கனம் இருக்கிறது? வீரமணி, தங்கமணி, வேலுமணி இப்படி பல்வேறு மணிகள் வந்து சமாளிச்சு வச்சிருக்காங்க. அவ்வளோ வழக்குகளும் நிலுவையில் பெண்டிங்ல இருக்கு. கவர்னரிடம் ஃபைலும் இருக்கு. நாளைக்கு ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணி பாஜக எதிர்ப்பாக அவங்க முதலீடு செய்யப்பட்டாங்கன்னா நாளைக்கு பாதிக்கப்படுறது யார்? இப்போ எல்லாருக்கும் அந்த ஒரு சூழ்நிலை நெருடல் இருக்கிறது. ஆகவே நல்லா தெரிஞ்சே வந்து வேற வழி இல்லை எடுத்துட்டாங்க, ஒரு அவதாரத்தை எடுத்துட்டாங்க. இந்த எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகுதான் எடப்பாடி ஒரு அரசியல் வந்து கேள்விக்குறியாகும்.
அதான் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிக்கணுன்ற மனநிலை முதல்ல அவங்களுக்கு இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில்
அது வந்து ஊடகத்தின் வாயிலாக கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக உணர்ச்சி வசத்திற்காக சொல்லுகிற விஷயமா இருக்கும் ஒழிய பர்சனல் ப்ராப்ளம் இது மாதிரி இருக்கிற போது தேர்தலில் சந்தித்து வெற்றி காண்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அதிமுக மிகப்பெரிய சவாலாக இருக்கும். இந்த மாதிரி கணக்கில் சவாலாக இருக்கும். ஏன்னா வருகிற பாராளுமன்ற தேர்தலில் திமுகவை மையமா எதிர்க்கிற விஷயமா இருக்கும் ஒழிய பாஜகவை மோடியையும் அமித்ஷா அவர்களையும் பாஜகவுடைய அரசையும் ஒரு வார்த்தை கூட அதிமுக எடப்பாடி பேச மாட்டாங்க. எழுதி வச்சுங்க. கடைசி எண்டு வர தேர்தல் முடிந்த வரை ஒரு இடத்துல கூட மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் பாஜக அவர்களையும் விமர்சனம் செய்ய மாட்டாங்க. தஸ்பர் அஜெண்டா. அவங்களுக்கு நிலைமை அவர்களுக்கு தெரியும். எடப்பாடிக்கு தன் நிலை நன்கு தெரியும். இன்றைக்கு இருக்க சூழ்நிலை அண்ணாமலையும் சீமானையும் இவங்க அதிகமாக பேசுறாங்க. இன்னைக்கு குறிப்பா ஜெயக்குமார் இன்றைக்கு நிகழ்வு கூட பேசப்பட்டிருக்கார். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற போது இவர்கள் பிஜேபி வளர்றதை விட அண்ணாமன்ற ஒரு தனிநபருடைய செல்வாக்கை உயர்த்தப்படுறாங்க. இப்போ வைகோ நான் லாஸ்ட் அந்த மாநாட்டில் கூட பார்த்தீங்கன்னா வைகோ அவர்களும் திருமாவளவனும் அதிகமாக பேசப்பட்ட வார்த்தை வந்து annamalai. அந்த அப்படின்னா அண்ணாமலையுடைய அரசியல் அவர்களுக்கு இன்றைக்கு புரிந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா டெல்லிக்கு அடிக்கடி போற திருமாவளவனுடைய அரசியல் புரிந்திருக்கு.
இல்லை, அதை அதை தான் நானும் அடுத்து கேட்கணும்னு நினைச்சேன். annamalai அவர்களுடைய அரசியல் பாணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதற்கு அடுத்து தற்போது எந்த அளவுக்கு பாஜகவுக்கு ஒரு வளர்ச்சியை தேடி கொடுக்கும் அல்லது எந்த வகை மாற்றத்தை கொடுக்காதா?
பாஜக கட்சியும் கிடையாது, அண்ணாமலைக்கு என்ற annamalai சீமானுக்கு தனிப்பட்ட ஃபேன்ஸ் உருவாகிறாங்க. இவங்க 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 கண்டுக்காம விட்டாங்கன்னா இவங்க ஃபேன்ஸ் குறைஞ்சிருவாங்க. பாஜக கட்சி உறுப்பினர் சேர்றாங்களோ சேரலையோ, நாம் தமிழ் சேர்றாங்களோ என்ற விதை பார்வை பார்க்காம இவர்கள் பேச்சுக்கும் செயலுக்கும் ஒரு ஃபாலோயிங்ஸ் வந்து உருவாகிறாங்க. அது வந்து ஜெயலலிதாவும் கலைஞருக்கும் இருந்தது. அதுக்கடுத்து சி திரு ஸ்டாலின் அவர்களுக்கோ இல்லை எடப்பாடி அவர்களோ ஃபேன்ஸ் வந்து உருவாகலை. இப்போ வந்து இவர்களுக்கு ஃபேன்ஸ் ஃபேன் உருவாகிறாங்க ஃபேன்ஸ் உருவாகிறாங்க. அப்படி உருவாகிற பட்சத்தில் இது வந்து எலெக்ஷன் ஆகிறதுல பாதிப்பு வருமா வராதா? ஸோ அதனால இந்த சீமான் அவர்களையும் அண்ணாமலையும் கண்டுக்காம இருக்கு நல்லது.
பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகரிக்குமா? எத்தனை சீட்ஸ் இது இது மூலமாக அதிகரிக்குமா? வெற்றிகள் கிடைக்குமான்றத ஒரு ஒரு பக்கம்.
இல்லை தொடர், அதாவது தொடர் தொடர் இன்னைக்கு பாஜக என்ன பிரச்சனை, பாஜகவுடைய annamalai பாடுபடுகிறார் இல்லைன்னு சொல்லலை. பாஜக அண்ணாமலைக்கான ஸ்பேஸ் உருவாகுது, பிரச்சனை இல்லை. பாஜகவில் எடப்பாடி மோடிக்கான எதிர்ப்பு சற்று குறைஞ்சிருக்கு, ரைட். ஆனா கட்டம் இப்போ பில்டிங் நம்ம உட்காந்துருக்கோம், பேஸ்மெண்ட்டு பேஸ்மெண்ட் இல்லாமல் பில்டிங் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வந்து வாழ முடியுமா? பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கிறது, தலைமை இருக்கிறது, நிர்வாகி இருக்காங்க, தலைவர் செயற்படுறார். ஆனா அதுக்கான கட்டமைப்பு என்ன? இந்த கட்டமைப்பு வந்து மைனஸா இருக்கிற போது திமுக அதிமுக கட்டமைப்பு இருக்கிறது. அதிமுகவுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, ஆனா திமுகவுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. அப்புறம் போது இன்னைக்கு ஏன் வந்து ஸ்டாலின் அந்த மாதிரி நேரத்துல வந்து கூலா வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்காரு? ஸோ இந்த களம் நன்கு அவங்க ரிசல்ட் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பெரிய ஒரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் இது பண்ணுற பட்ஜெட்டாக ஒப்படைக்கப்பட்டிருந்தனால பென்ன்ற ஒரு நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. அந்த நிறுவனம் தான் இன்னைக்கு வந்து எல்லா தொகுதியும் இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அவர் கூலாக வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கார், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அவருடைய பிஸ்னஸ் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மற்ற என்ன விஷயம்லாம் வந்து
இப்போ திமுக பக்க பிளானோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு சாதக சாதகமாக இருக்கு அப்படின்னு.
சாதகமா உருவாக்குறது களம் உருவாயிட்டு
இல்லை இல்லை அவங்க களம் உருவாக்கிட்டு இருக்கு, ஓகே. ஆனால் ஆல்ரெடி அப்படி இருக்கா இப்போதைக்கு?
இல்ல. அதாவது அரசின் மீது வெறுப்புகள் இருக்கிறது, அரசு மீது வெறுப்புகள் இருக்கிறது. அந்த வாக்குகள் மாறுகிற போது எதிரணியா இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதிமுக பாஜக கூட்டணி இருந்தா நல்லா அறுவடை பண்ணிருக்கலாம், நிறைய சீட்டுகளை பிடிச்சிருக்கலாம். அந்த இடத்துல தவற விட்டுருக்காங்க. அப்படின்ற போது இப்ப கூட்டணி எப்படி அமையும்னா, பாஜக தலைமையிலான நிறைய விஷயங்களை உன்னிப்பா பாருங்க. annamalai சொல்ற விஷயம் ஆயிரத்து சூசம் இருக்கு.
பாஜக தலைமையில தான் கூட்டணி தான் திமுக எதிர்க்கின்றதுல. ஏன்னா எடப்பாடி வந்து அந்த அளவுக்கு வந்து பாஜக எதிர்க்க மாட்டார், மத்திய அரசையும் எதிர்க்க மாட்டார், மோடியுடைய பத்தாண்டு ஆட்சியிலுடைய அவலங்களையும் மைனஸ் பிளஸ் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கான அஜெண்டா சக்தி மசாலாவுடைய ஓனர் வந்து பேசிட்டு இருக்காங்க, மூணு பேர் பேசிட்டு இருக்காங்க. அதனால வந்து அவர் வந்து மறைமுகமா டெல்லியில லாபில தான் இருக்காரு. இந்த வருகிற பாராளுமன்ற தேர்தலில் பெரிதளவுல வந்து பாஜக எதிர்க்க மாட்டார், எது இது பின்னாடியும் எதிர்க்க மாட்டார். ஸோ ஒன்லி இந்திய கூட்டணி திமுகவை எதிர்க்கிற அஜெண்டா தான் இருக்க முடியும். அதை நம்பிக்கொண்டு இருக்கிற முதலாளிகள் வந்து பணத்தை முதலீடு பண்ணுவான்னு கேள்விக்குறி.
மினிஸ்டர்ஸ் மீதான raid and D M K files and இளைஞரணி மாநாடு, விசிகா இப்போ நடத்தின மாநாடு, இதெல்லாமே வந்து வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் எந் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்?
திமுக மாநாடு தாக்கத்தை ஏற்படுத்துமா தொடர்?
இளைஞரணி மாநாடு சொல்கிறேன்.
அதாவது திமுக மாநாடு கலைஞருடைய காலகட்டத்தில் நல்ல நிகழ்ச்சி இருக்கு. நாகூர் அனிப்பாவுடைய பாடலை போடுவாங்க. அதுக்கடுத்து நிகழ்ச்சிகள், கலை நாட்டுப்புற கலை நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சியெல்லாம் பண்ணுவாங்க. சென்னை சங்கமத்தோடைய இசை நிகழ்ச்சி கூட லாஸ்ட்டாக நடந்த ஈரோடு மாநாட்டில் கூட இருந்துச்சு, மற்ற திருச்சி மாநாட்டில் கூட இருந்துச்சு. ஸோ அப்புறம் போது சென்னை சங்கமம் நாட்டுப்புற கலையிலே வரந்துச்சு. அப்புறம் போது இந்த உலகத்தமிழ் மாநாடுல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாடல் தேவையற்றது, தவிர்த்திருக்கலாம், அந்த நிகழ்ச்சி தவிர்த்திருக்கலாம். அது திமுக வந்து உதயநிதி வந்ததுனால சினிமாவில் நடிக்கிறதுனால அதுக்குள்ளே பூத்தினார். அதுக்கடுத்து மாநாடுல எடுத்துங்க, ஒரு நூறு கிராம் ட்ரெஸ்ஸை போட்டு காவாலியா காவாலி, இன்னைக்கு இருக்க அரசு மீது வெறுப்பான சூழ்நிலை அப்படி ஒரு சூழ்நிலை பண்ணிருக்கக்கூடாது. அதுக்கடுத்து பிரியாணி போட்டிருக்கக்கூடாது, அதெல்லாம் தவிர்த்துருக்கலாம். குண்டாவை எடுத்துகிட்டு போகிறது, கறியை திருடிட்டு போகிறது அப்படின்னா இங்கே இள இளைஞர்களே வரல. குறிப்பாக மாநாடை பற்றி ஆய்வு வந்து என் டீம் போய் ஆய்வு பண்ணாங்க. ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்கன்னா மாநாடுல இளைஞர்களே வரலை, குறைவாக வந்திருக்காங்க. கட்சியில் இருக்க நிர்வாகிகள் தான் வந்திருக்காங்க ஒழிய, கட்சி நிர்வாகிகள்லாம் காசு கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க ஒழிய, உண்மையான உணர்வோடு முன்னாடி தி திருச்சி மாநாடை போல, இதுக்கு முன்னாடி கலைஞர் தலைமையில் அந்த மாநாடு மாதிரி இது அல்ல, இது காட்சி மாநாடாக போச்சு. இதுல இன்னொரு விஷயம் திமுக செய்த தவறு என்னன்னா, துர்கம்மா மேடையில் ஏறக்கூடாது, உதயநிதி உதயநிதியுடைய சன்னு மேடை ஏறக்கூடாது, கனிமொழி கொடியை தேர்ச்சிக்கூடாது. இதெல்லாம் அவங்க வந்து குடும்ப அரசியல்ன்றதை ஏற்கனவே திமுகவை நன்கு வெறுக்கிறாங்க. அப்படியே சொல்ல மறுபடியும் அதுக்கு அங்கீகரிச்சு போல இவங்க செய்தது இவருக்கான வளர்ச்சிகளை இவர்களே வந்து இறக்கத்திற்கான விஷயங்களை செய்த அர்த்தம். இப்ப பெண் உரிமை அப்படின்னு திமுக சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுற போது பெண் உரிமை பத்தி பேச முடியுமா? முப்பது மணி எது வரைக்கும் சொல்றதே வந்து கேலி சித்திரமாயி போச்சு இல்ல. அப்படி இது எதை குறிக்கிறது? நூறு கிராம் ட்ரெஸ் போட்டு ஆடுறாங்கன்னா இது எதை குறிக்குது? இது பெண்ணியத்தை குறிக்குதா? பெண்ணியத்தை பாதுகாக்கிறதுக்கும் திமுகன்னு சொல்ற போது இதை தவிர்த்துக்கலாம். udhayanidhi stalin நடிகராக இந்த காட்சியில வந்து அங்க கொண்டு வர்றாரு. அதே மாதிரி லைட் ஷோ, பாம்பே பட்டாயால தான் வந்து தாய்லாந்து பட்டாயால லைட் ஷோ பண்ணுவாங்க. மது அருந்து விட்டு ரசிகர்களுக்காக லைட் ஷோ பண்ணுவாங்க. அந்த லைட் ஷோ வந்து அங்கே தேவையா? திமுக கொள்கைகளையும் பெரியாரையும் அண்ணாவையும் எடுத்து சொல்ற விஷயம் ஆயிரம் இருக்கு. அப்புறம் போது அந்த இடத்தில் அது தேவையான விஷயமா? ஸோ இவங்க போகிற பா போக்கு வந்து தப்பான போக்கு.
இன்னொரு பக்கம் மினிஸ்டர்ஸ் மீதான ரைடு, டிஎம்கே ஃபைல்ஸ் அதுவும் இருக்குது. அண்டு இன்னொரு விஷயமாக இப்போ விசிகா மாநாடு
டிஎம்கே ஃபைல்ஸ் டிஎம்கே ஃபைல்ஸ் வந்து ஒரு காலத்து அப்போ இருந்தபோது வந்து வாட்ஸ்அப் கிடையாது. அப்போ வந்து ஃபோனில் தான் பேசி ஆகணும், செல்லு தான் பேசி ஆகணும். அந்த மாதிரி சொல்லிருக்க போது ரெக்கார்டே கம்மி, இன்னும் நிறையா இருக்குது. இது ஜஸ்ட் ஃபார் கொஞ்சம் தான் விட்டுருக்காங்க. இன்னும் நிறைய விதமான எலெக்ஷன் நெருங்க நெருங்க நிறைய ஆடியோக்கெல்லாம் வரும். அப்படி வர்றபோது திமுகவுடைய வே அவங்க பண்ண லாபிகள் வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும்போது அவங்களுக்கு மைனஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலயமா பாஜக தலைமை கூட்டணிக்கு ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது களமே வந்து திமுக ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பாக எப்பயுமே ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு வரும். அப்புறம் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இந்த அரசின் மீது வெறுப்பு இருக்கிற போது பாஜக தலைமை கூட்டணி அமைக்கிற போது ADMK தலைமையிலான நம்பிக்கையை வந்து கேள்விக்கு இருக்கிற போது எப்படின்னா மோடி எதிர்க்கவே மாட்டார், ஒரு விமர்சனம் செய்ய மாட்டார். அப்படிங்கிற போது இன்னைக்கு எடுத்துக்காட்டு உதாரணம் எடுத்துங்க, ராமர் கோயில் திறக்கானிக்கே உடம்பு சரியில்லாம ஏன் போனோம்? இப்ப எடுத்துக்காட்டு கலைஞருடைய சிலை திறப்புலாவுக்கு ஏன் நிதிஷ்குமார் உடம்பு சரியில்லைன்னு வரல? இதுல அரசியல் உள்நோக்கம் இருக்கா இல்லையா? அது மாதிரி வந்து நிறைய வந்து நம்பகத்தன்மை வந்து எடப்பாடி மீது கம்மி. அதனாலதான் என்னன்னா இது எப்படினாலும் பின்னாடி வந்து எடப்பாடியுடைய தலைமையில் இருக்க அத்தனை பேருக்கும் அரசியல் வாழ்க்கை கேள்விக்குறி. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி வந்து விட்டார்னா எடப்பாடியுடைய பொறுத்தவரை ஆடு தண்ணி போட்ட ஆடு எப்பனாலும் வெட்டிக்கலாம். ஸோ பிஜேபி பொறுத்தவரை எடப்பாடி ஒரு பொருட்டு அல்ல. அதனால எப்படினாலும் அரசியல் ரெண்டாயிரத்தி நாலு பிறகு மாறும். ADMK எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி.
பிஜேபி கூட்டணியை திறந்ததுனால அதிமுகவுக்கு வலிமை அப்படிங்கிறது அப்ப அந்த அந்த விஷயமே வரல.
அது வந்து இல்ல சொல்றது அது அப்படி இல்லை. வலிமைன்னு சொன்னா நீங்க என்ன பண்ணா பிஜேபி மோடியும் அமித்ஷாவும் விமர்சனம் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விமர்சனம் பண்ணாம இதுவரை எடப்பாடி அவர்கள் விமர்சனம் செஞ்சிருக்காரா? ஒரு இடத்துல விமர்சனம் செஞ்சிருக்காரா? அப்படிங்கிற போது எப்படி வந்து லாபம் கிடைக்கும் நினைக்கிறீங்க? இதே திமுக வந்து பாத்தீங்கன்னா எதிர்க்கிறது வந்து தெரியாம எதிர்க்கிறாங்க. மத்திய அரசை உதயநிதியுடைய மத்திய அரசுடைய அரசியல் பொறுத்து இல்லாம எதிர்க்கிறாரு. இப்ப இப்போ பொன்முடி வந்து வழக்குன்னு வச்சுங்க, மத்திய இடியோ மத்தவங்கள போடப்பட்ட வழக்கா? இல்ல இல்லையா? செந்தில் பாலாஜியுடைய வழக்கு அப்படியா? சோ இவர்கள் மீது ஏற்கனவே இருக்கிற வழக்கால் தான் மாட்டிக்கிறாங்க. சோ லாபம் வந்து பிஜேபிக்கு சாதகமா களம் உருவாகுது. அதை வந்து ஏற்படுத்துறது யாரு? ஏற்கனவே முன்னால் இருந்த அமைச்சர்கள் செய்த தவறுனால் ஏற்படுத்துது. லாபம் கிரெடிட் போல எதுவுமே இல்லாம லாபம் பெறது யாரு? இதை லாபம் பெறனா அதிமுக என்ன பண்ணணும்? இதை எடுத்துக்காட்டா சொல்லி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ADMK மறுபடியும் பிஜேபி கூட சேர வாய்ப்பு இருக்கா எலெக்ஷனுக்கு முன்னாடி?
சேர இப்ப சேர மாட்டாங்க. ஏன்னா ஓப்பனா எல்லாமே பிரகடனம் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த நேரம் செஞ்சா டேமேஜ் ஆயிடுவாங்க. வேற வழியில எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி கண்டஸ்ட் பண்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி வந்துட்டாருன்னா அதுக்கடுத்து எடப்பாடி சார், நீங்க எடுத்துக்காட்டு உதாரணமா பார்த்துங்க, காங்கிரஸ் கட்சியோட திமுக கூட்டணி இருக்கு, மேல வந்து ரெய்டு நடந்துட்டு இருக்கு, கீழே வந்து பேரம் பேசி அறுபத்தஞ்சு சீட்டுக்கு மேல வந்து வாங்கினாங்களா இல்லையா காங்கிரஸ்? திமுகவுக்கே அது நிலைமைன்னா அதிமுக எடப்பாடிக்கு என்ன நிலைமை நினைச்சு பாருங்க. அதிமுக எடப்பாடி அவர்கள் காமராஜர் போல கக்கனை போல கரைப்படாத தலைவரா? கிடையாது. பொதுப்பணித்துறை அவர் கண்ட்ரோல் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ அளவு கலெக்ஷன் இருப்பாரு, அவருடைய ஃபைல்ஸ் வந்து எந்த அளவுக்கு சேகரிக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ எதுக்காட்டு உதாரணத்துக்கு சின்ன சாம்பிள், திமுக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைல்ஸ் போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்க. முன்னாள் ஆளுநர், முன்னுக்கு முன்னாடி இந்த ஆளுநர்கிட்ட அந்த ஃபைல்ஸ் எல்லாம் மத்திய அரசு போகாமல் இருக்குமா? உள்துறை அமைச்சர் அமித்ஷா போகாம இருக்குமா? ஸோ எல்லாவுடைய ஃபைல்ஸும் எங்கெங்கெல்லாம் தப்பு நடந்திருக்கு, எப்படிலாம் பணம் சமாளிச்சுக்கிற அத்தனை ஃபைலும் இருக்கிற போது ஏன் ADMK ஃபைல விடலை அப்படின்னா, அந்த பார்லமெண்ட் எலெக்ஷன்ல டிஎம்கே தான் பிரதான எதிரியா இருக்காங்க. அதை கண்டஸ்ட் பண்ணி எவ்வளவு ஓட்டு பர்சன்ட் நமக்கு வருதுன்ற ஒரு டெமோ வந்து பார்த்துட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பேஸ் போடுவாங்க. அதுக்கு பலியாடு எடப்பாடி ஆவார். சரியா? இது அரசியல் சதுரங்கம்.
ஸோ அது நான் ஒரு
நான் சொன்ன மாதிரி ஜனவரி இன்னைக்கு ஒண்ணும் முடியல, நடச்சா இல்லையா? இதை எப்படின்னா பொறுத்து இருந்தாதான் நான் சொல்றதுக்கான விஷயம் கிடைக்கும்.
ஓகே, ஸோ ADMK ஃபைல்ஸும் நீங்கள் சொல்கிற டயத்துக்கு வரும் அப்படின்றத எதிர்பார்க்கலாம். அண்டு எஸ், ஆமாம், தேசிய அளவில் முக்கியமான ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்பட்ட ராகுல் காந்தி அவர்களின் நடைப்பயணம் எந்த அளவுக்கு கை கொடுத்துருக்கு?
இரண்டாயிரத்தி இருபது பிறகு நடைப்பயணம் கை கொடுக்கும்னு சொல்ல முடியாது, தொடர் கை கொடுக்காது. ஏன்னா யாத்திரைகள் வந்து எப்பயுமே கை கொடுக்காது. எடுத்துக்காட்டு பாஜக, அதுதான் வர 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 இப்போ பாஜக எடுத்துட்டீங்கன்னா annamalai இன்றைக்கு புதுசல்ல.
அப்போ இங்கே பாஜகவினுடைய annamalai அவர்களுடைய நடைப்பயணமும் அதே தானே?
இதுக்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் வந்து பார்த்தீங்கன்னா யாத்திரை செஞ்சிருக்காரு, அவருக்கு வந்து லாபம் கிடைச்சா? அதுக்கடுத்து முருகன் பயணிச்சார், லாபம் கிடைச்சா? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் தருத்தனையில வேலு தூக்கு வச்சார், அவ்வளவுதான். இந்து ஓட்டுகளை வாங்குவதற்காக, இந்துக்களுக்கு நாங்கள் எதிரி அல்ல அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கு வேலு தூக்கு வச்சாங்க. திருத்தல் நடந்துச்சு இல்லையா? அதுதான் செஞ்சு முடிச்சு. ஆனா வாக்கா மாறுச்சா? கிடையாது. இந்த யாத்திரையும் வாக்கா மாறினா வாக்கா மாறாது. அரசியல் த annamalaiக்கான தனிப்பட்ட செல்வாக்கு ஒரு மூலிய கட்சி கேடர்ஸ் வந்து உருவாக மாட்டாங்க. ஏன்னா கட்சி கட்டமைப்புக்குள் நிர்வாகிகள் உட்கட்சி பிரச்சனை கடுமையா இருக்கு. பாஜகவில் ஒரு மண்டல வர்க்க தலைவருடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அப்படி இருக்க போது இதை கடந்து annamalai அவர்கள் எதிர்கொண்டு நிற்பார்ன்றது கேள்விக்குறி. இன்றைக்கு இருக்கிற சூழலில் பார்த்தீங்கன்னா annamalai தனிமரமாக இருப்பது தான் பார்வைப்படுகிறது. ஒரு செல்வாக்கு கட்சிக்குள் செல்வாக்கு சரிந்திருப்பன பார்வை சற்று தோணப்படுகிறது. ஏன்னா சமீப காலமாக வாட்ச் பண்ற போது பார்த்தீங்கன்னா annamalaiக்கான தனிப்பட்ட கட்சிக்குள் இருக்கிற கேடர்ஸுடைய பகை அதிகமாக இருக்கும் தெரிகிறது.
இங்கே பெரிதும் எதிர்பார்ப்போட இருக்கிறது விஜய் அவர்கள் கட்சியை பதிவு பண்ண போகிறார், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் வெளியானது. இப்போ அது அதற்கு எந்த அளவுக்கு உறுதியாக அது நடக்குமா? அது நடந்ததுன்னா எந்த அளவுக்கு அவருக்கான வாய்ப்புகள் இருக்கு?
கட்சி பதிவு செய்யறதுன்னா புரோட்டோகால் படி பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் ஆகும். ஒரு தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்படுறதுன்னா அதனுடைய விஷயங்கள் வந்து ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கு குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் ஆகும். முதல் கட்டமாக பிப்ரவரியில் கட்சி தான் பதிவு பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ப்ரோ ப்ரோக்ரஸ் நிறையா இருக்குது, டாக்குமெண்ட் வைஸாக வேலைகள் நிறையா இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி வந்து நிற்குமான்றது, ஏன்னா ஒர்க் அவுட் இந்த இந்த ப்ராசஸ் இவ்வளோ இருக்க போது டேட் வந்து இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அப்படின்ற போது இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பேஸ் பண்ணி தான் இந்த ஒர்க் பண்ணுவாங்க. அப்படின்ற போது இந்த வருகிற பாராளுமன்ற தேர்தலில் யாரோ ஒரு ஆதரவு தெரிவிக்கலாம், இல்லை தெரியாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிற போது விஜய்க்கு வந்து களம் யாருக்கு ஆதரவுன்னு சொன்னா இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு வாய்ப்பு இல்லை, திமுகவுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா ஒரே ஆப்ஷன் வந்து பாஜகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படின்னா பாஜகவான தலைமை அணிக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறது. எடப்பாடியை நம்பி தன் கட்சிகளை படை வைப்பதற்கு அனைத்து கட்சியும் தயாரா இருக்க மாட்டாங்க. ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து நிற்க மொழிய அதன் தலைமையில் கூட்டணியோடு நிற்பது மிகப்பெரிய கடினம். ஏன்னா எடப்பாடி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. எடப்பாடி இருக்கிற தலைமையில் இருக்கிற அமைச்சர்களும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா அத்தனை பேரும் சம்பாதிச்சவங்க, இந்த பத்தாண்டுகளா பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சவங்க. இதே பாஜக தலைமையில கூட்டணியில இருந்தா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எத்தனை கோடினாலும் செலவு பண்ணுவாங்க. இன்றைக்கு பாஜகவுடைய வளர்ச்சியை கண்டு நடுங்கி இருக்கிற அமைச்சர்கள் இந்த பந்தயத்தில் விட மாட்டாங்க. இதுல பலியாடு யாரு? நிற்கிற கேண்டிடேட்டும் செலவு பண்ற கேண்டிடேட்டும் தான் பலியாடா ஒழிய எடப்பாடியோ அமைச்சர்களோ பலியாடு அல்ல.
வேடிக்கை பார்க்கிற அமைச்சர்களாக தான் முன்னாள் அமைச்சர்கள் இருப்பாங்க. ஆகவே இது கூட்டி கழிச்சு கணக்கு எப்படி வரும்னா பாஜக அதி திமுக போட்டியான தேர்தலாக தான் ரெண்டாயிரத்தி நாலு உருவெடுக்கும் என்பது என்னுடைய ஆருடம்.
அனைத்து தொகுதிகளிலுமே வந்து அதிமுக தனித்து நிற்கிறது, இரட்டை இலை சின்னத்திலேயே நிற்கிற மாதிரி தான் அப்படிங்கிற ஒரு பிரேக்கிங் இப்போ வந்திருக்கு சார்.
வேற வழி கிடையாது. ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றவனுக்கு சோகா. எப்படி ஐம்பது கோடி ரூபாய் கேண்டிடேட் செலவு பண்ணானா சமாளிக்க முடியாது. பாராளுமன்ற மேம்பாட்டு நிதி அஞ்சு கோடி ரூபாய் அப்படின்னா அஞ்சு வருஷம் கணக்கு போடுங்க, எவ்வளோ? இருபத்தஞ்சு கோடி ரூபாய். அப்படின்னா மொத்தமே ஒரு மத்தியில கூட்டணி இருந்தா அதுல சமாளிக்கலாம். அப்படி போது கூட்டணி இல்லாத போது இது மக்களுக்கு மக்கள் முன்னேற்றம், இன முன்னேற்றம் அதெல்லாம் விட்டுரு. தேர்தல் கணக்குன்ற வரும்போது இந்த செலவு பண்றவங்க யாரு? ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்றவங்க சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிக்க முடியாது. குறைஞ்சபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கலாம் கூட ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு சட்டமன்ற பண்ற ஒரு முப்பது கோடி ரூபாய், ஐயஞ்சு ஆறு அஞ்சு முப்பது. அதுக்கடுத்து இதர செலவுகள் வரும்போது ஒரு ஐம்பது கோடி ரூபாய் ஆகும். ஐம்பது கோடி ரூபாயை செலவு பண்ண அதிமுக எடப்பாடி நம்ப தயாரா இருப்பானா தெரியாது. அரசியல் புரியாதவன் செலவு பண்ண ஒழிய புரிந்தவன் அதிமுக தலைமையிலான கேண்டிடேட்ல செலவு பண்ண மாட்டான். அதை சொல்லி நிற்கிற போது தினகரன், ஓபிஎஸ், சசிகலா பிஜேபி அணியில் சேர்கிற போது ஓட்டை வந்து விருதுநகர், சிவகங்கை, ராம்நாடு, தேனி போன்ற இடங்களில் ஓபிஎஸ் தினகரனுடைய செல்வாக்கு ஓட்டு அப்படி போகும். தென் மாவட்டத்தில் போற போது இந்த பக்கம் தஞ்சை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சசிகலா தினகரனுடைய எப்படி ஓட்டு பிரிகிற போது எட இந்த பக்கம் அண்ணாமலைக்கு வந்து கொங்கு பெல்ட்ல ஓட்டு பிரிக்கிற போது இங்க கொங்கு அண்ணாமலையை கவுண்டர், இவர் எடப்பாடியும் கவுண்டர் சமுதாயத்தில் இருக்க போது அந்த சமுதாய வாக்குகள் வந்து யாருக்கு ஆதரவாக போகும்? அண்ணாமலைக்கு ஆதரவாக போற போது எடப்பாடி மூணாவது இடத்துக்கு போவாரு. இதே நிலை கடந்தால். ஆகவே எடப்பாடி அவர்கள் இந்த இந்த நிகழ்வு மூலம் சொல்லுதுன்னா அரசியல் விளைத்துக் கொள்ளுங்க. தவறாக இருக்கக்கூடிய நபர்கள் கோட்டு போட்டுக்கொண்டு பேசக்கூடிய நபர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம். தப்பான கணக்குகளை உங்கள் அரசியல் கணக்கு சொல்றாங்க. நீங்களுடைய அரசியலுடைய எதிர்காலம் தலையை தண்டால வைத்துக்கு சமம். இந்த அரசியல் போக்கு நிச்சயமாக நான் ஒரு முடிவு எடுத்து விட்டேன் என்ற முடிவு போக்கிலே போகிற போது நிச்சயமா இஸ்லாம் ஓட்டு கிறிஸ்தவெல்லாம் விட்டுட்டு பாஜக தலைமை கூட்டணி அமைஞ்சா அதிமுக பிளஸ், அமையலன்னா அண்ணாமலையை ஏற்றுக்கொள்ளான வேற வழி இல்லை. தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்து விட்டார். அண்ணாமலையை வீழ்த்து உடனடிக்கு ஆகாது. சசிகலா தினகரன் இல்லாமல் கூட்டணி ஆகாது. இந்த சுய பரீட்சையில் தப்பிச்சுக் கொள்வது எடப்பாடியா தினகரனா என்ற பரீட்சைக்கான தேர்தல் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல்.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துருக்கிறீங்க. நீங்க சொன்னது போல அடுத்த
நிறைய செய்தி இருக்கு. அடுத்தடுத்த நிகழ்வுகளை நிறைய செய்திகளை நான் சொல்றேன்.
கண்டிப்பா நீங்க சொன்னதை சார்ந்து இதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். பல்வேறு நிகழ்வுகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி தோழர்.